யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் விழித்தெழும்போது இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனை வேண்டும் பழக்கம் எல்லோருக்குமே இருக்கும். அதே சமயம் சின்னதாகவோ பெரியதாகவோ எதிர்பாராத ஓர் இடைஞ்சல், தடங்கல், சங்கடம் ஏதாவது ஒன்று எல்லோர் வாழ்விலுமே வரக்கூடும். துன்பம் வரும் சமயத்தில் துவளாமல் இருக்க தெய்வத்தை வழிபடுவதுதானே சிறந்த வழி. ஆனால் பெரியதாக பூஜை புனஸ்காரம் என்று செய்யவோ பல பல துதிகளை சொல்லி போற்றி பாடவோ நேரம் எல்லோருக்குமே இருப்பதில்லை. எளிய வழியில் தெய்வத்தை கும்பிடவும் எண்ணங்கள் ஈடேற பெறவும் ஏதாவது வழி இருக்கிறதா என்றால் அதற்கு சுலபமாக புராணங்கள் சொல்லும் வழி என்ன தெரியுமா? காயத்ரி மந்திரத்தை சொல்வதுதான். ஏனென்றால் வேதங்களின் தாய் என்று போற்றப்படுவது காயத்ரி மந்திரம். அகிலத்தின் தோற்றத்துக்கு காரணமானவரும் உயிர்கள் செழிக்க உதவுபவருமான ஒளி கடவுளுக்கு உரிய மந்திரம்தான் காயத்ரி மந்திரம். முதன் முதலில் இதை கண்டுபிடித்தவர் மகரிஷியான விஸ்வாமித்திரர் ஆவார். உலகம் செழித்திட காரணமான இந்த மந்திரத்துக்கு காயத்ரி என்று பெயர் வர காரணம் என்ன? அதாவது தனது காயத்தை, அதாவது உடலையே திரியாக வைத்து குத்துவிளக்கினை ஏற்றி தவமிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது என்பதால் தான் இதற்கு காயத்ரி மந்திரம் என்று பெயர் வந்தது. அதாவது இரு கைகள், இரு கால்கள், தலை என ஐந்து உறுப்புகளை குத்துவிளக்கின் ஐந்து திரிகளாக போட்டு அதில் சுடரினை ஏற்றி வைத்தார் கௌசிகன். அந்த கடுமையான தவத்தின் பலனாக இந்த மந்திரம் அவருக்கு தெரிய வந்தது. காயம் திரியினால் தோன்றிய மந்திரமே காயத்ரி மந்திரம். உலக உயிர்களுக்கு நன்மை விளைவிக்கும் இந்த மந்திரத்தை கண்டறிந்து சொன்னதால் கௌசிகன் என்ற அவரது இயற்பெயர் மறைந்து மறைந்து விஸ்வாமித்திரன் என்று ஆயிற்று. அதாவது விஸ்வம் என்றால் உலகம் என்று பொருள், மித்ரன் என்றால் நண்பன் என்று பொருள். உலகத்திற்கே நண்பனாக இருந்து இந்த காயத்ரி மந்திரத்தை கண்டுபிடித்ததால் அவருக்கு விஸ்வாமித்திரன் என்று பெயர் வந்தது.
அதன் பிறகு ஒவ்வொரு தெய்வத்துக்கும் உரிய காயத்ரி மந்திரங்கள் வெவ்வேறு முனிவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டன. அவையும் அளப்பரிய பலன்களை தரக்கூடியவையே. அவரவர் கோரிக்கைக்கேற்ப அந்தந்த தெய்வத்துக்குரிய காயத்ரி மந்திரங்களை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கொண்டே இருந்தால் நிச்சயம் அதற்கான பலன் கிடைக்கும். சமஸ்கிருத மந்திரத்தை சொல்ல தெரியாதவர்கள் எளிய தமிழில் அதே அர்த்தத்தில் தரப்பட்டுள்ள தமிழ் துதியை சொன்னாலே போதும், முழுமையான பலன் நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் கோரிக்கை எதுவாகி எதுவாகினாலும் சரி, அதற்குரிய காயத்ரி மந்திரத்தை தெரிந்து கொண்டு தினமும் துதித்து வந்தாலே உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும். உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறுவதற்காகவே நமது Bala Saras Vlogs YouTube சேனலில் நான் நிறைய காயத்ரி மந்திரங்களை தமிழில் மொழிபெயர்த்து தந்துள்ளேன். நீங்களும் அந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் துதித்து உங்கள் கோரிக்கைகளை நிறைவேறி வாழ்வாங்கு வாழ நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். காயத்ரி மந்திரங்களை சொல்வது மகத்தான நன்மை தரும் என்பது வேதங்களும் புராணங்களும் சொல்லும் வாக்கு. மகரிஷிகளும் யோகிகளும் சித்தர்களும் அடியார்களும் சொல்லி பலன் பெற்ற மந்திரங்கள் இவை. உங்கள் வேண்டுதல் எதுவானாலும் முழுமையான நம்பிக்கையோடு அதற்குரிய கடவுளின் காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் உங்கள் வேண்டுதல் ஈடேறும். வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வீர்கள். விஸ்வாமித்திரர் கண்டுபிடித்த காயத்ரி மந்திரம் ஓம் பூர் புவஸ்வக தஸ்ஸ விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரச்சோதயாத்.